மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க முடியாதது குறித்த கேள்விக்கு நடிகர் soori திணறியபடி பதிலளித்த சோகம் அரங்கேறியுள்ளது.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாத்தியாருடைய பங்களிப்புன்னா அதிகமாகவே இருக்கும். பார்ட் டூவில் எல்லோரும் ரொம்ப அந்த பார்ட் ஒன்றில் எப்படி வாத்தியார் அதிகமாக எல்லோரும் எதிர்பார்த்தாங்களோ எதிர்பார்த்தாங்களோ அது கண்டிப்பாக அந்த பார்ட் டூவில் நிறைவாக இருக்கும்னு நம்புகிறேன்.
அதே மாதிரி கொட்டுக்காளி எப்படி சார்?
கொட்டுக்காளி ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. வெளிநாடுகள் எல்லாமே அந்த படம் எதிர்பார்க்காத அளவுக்கு மேலே நல்ல பேர் வாங்கிட்டு இருக்குது. ஸ்க்ரீன் பண்ண அத்தனை இடத்துலையுமே கொட்டுக்காளி படத்துக்கு பெரிய வரவேற்பு. விரைவில் இங்கே தமிழ் திரையிட ரெடியாக இருக்காங்க.
ஓட்டு போட முடியல. ஒரு நிமிஷம், ஹலோ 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஓட்டு ஹலோ ஹலோ ஒரு நிமிஷம் இருங்க. ஓட்டு போட முடியல, ஓட்டு போட முடியல நீங்க.
இல்லை ஓ
அது அதுக்கப்புறம் யாராவது ஏதாவது பேசுனாங்களா?
இல்லை விடுபட்டு போச்சு. கண்டிப்பாக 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 வாத்தியாருடைய பங்களிப்புன்னா அதிகமாகவே இருக்கும். பார்ட் டூவில் எல்லோரும் ரொம்ப அந்த பார்ட் ஒன்றில் எப்படி வாத்தியார் அதிகமாக எல்லோரும் எதிர்பார்த்தாங்களோ எதிர்பார்த்தாங்களோ அது கண்டிப்பாக அந்த பார்ட் டூவில் நிறைவாக இருக்கும்னு நம்புகிறேன்.
அதே மாதிரி கொட்டுக்காளி எப்படி சார்?
கொட்டுக்காளி ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. வெளிநாடுகள் எல்லாமே அந்த படம் எதிர்பார்க்காத அளவுக்கு மேலே நல்ல பேர் வாங்கிட்டு இருக்குது. ஸ்க்ரீன் பண்ண அத்தனை இடத்துலையுமே கொட்டுக்காளி படத்துக்கு பெரிய வரவேற்பு. விரைவில் இங்கே தமிழ் திரையிட ரெடியாக இருக்காங்க.
ஓட்டு போட முடியல. ஒரு நிமிஷம், ஹலோ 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஓட்டு ஹலோ ஹலோ ஒரு நிமிஷம் இருங்க. ஓட்டு போட முடியல, ஓட்டு போட முடியல நீங்க.
இல்லை ஓ
அது அதுக்கப்புறம் யாராவது ஏதாவது பேசுனாங்களா?
இல்லை விடுபட்டு போச்சு. கண்டிப்பாக.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.